இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஆனி ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை அன்று மாத சிவராத்திரி மற்றும் பிரதோஷம் இரண்டும் சேர்ந்து ஒரே நாளில் வருகிறது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் பல நன்மைகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நன்னாளில் நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு கோடி புண்ணியம் இதனால கிடைக்கலாம். அதே போல சிவபெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் இதனால உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். சோ மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நன்னாளில் ரிஷப ராசினியர்களுக்கு இதனுடைய அமைப்பால் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசினியர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைக. அதுக்கு முன்னாடி இந்த சிவராத்திரி அன்று நீங்க எந்த மாதிரி முறையில விரதங்களை மேற்கொள்ளணும், இதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்து ஒரே நாளில் வரும் பொழுது நீங்க இந்த மாதிரி விரதங்களை மேற்கொண்டு வழிபடும் பொழுது உங்களுக்கு பல நன்மைகள் இதனால நடக்க போகுது. ஸோ என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன அற்புதங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மாத சிவராத்திரி என்பது மாதந்தோறும் சிவனாரை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான நாள் அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷமும் அதே போல சிவ வழிபாட்டிற்கு உதவிய ஒரு அருமையான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சிவ பெருமானை வழிபடுவதற்கு இந்த இரண்டு நாள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. இந்த இரண்டும் சேர்ந்து ஒரே நாளில் வருவதனால இந்த நாளுக்கு அதிக சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தென்னாட்டுடைய சிவனாரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான விஷயமாக சொல்லப்படுது. இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்களும் இன்னல்களும் கண்டிப்பா தீரலாம். கஷ்டங்களும் கவலைகளும் அதே போல காணாமல் போகக்கூடிய ஒரு அம்சம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியை போல ஏகாதசியை போல சிவராத்திரியும் கண்டிப்பா வருகிறது. சிவனாரை வணங்குவதற்கு உரிய அற்புதமான இந்த நன்னாளில் நீங்க விரதம் இருந்து சிவ பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான இந்த நாளில் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நன்னாளில் காலையும் மாலையும் சிவனாரை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல இந்த நன்னாளில் சிவ பெருமானை நினைத்து உங்களுடைய வீட்டிலே நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையும் பிரதோஷமும் கண்டிப்பா வரும். அதே போல அமாவாசைக்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாகவும் பௌர்ணமிக்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாகவும் இந்த பிரதோஷ நாளானது வருகிறது. சோ இந்த நன்னாளில் சிவ பெருமானை மனதார நினைத்து சிவ வழிபாடு செய்வதும் பசுக்களுக்கு உணவளிப்பதும் மிகுந்த ஒரு விசேஷமாக சொல்லப்படுது.
இந்த மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் ஒரு சேர வருகிற இந்த அற்புதமான நன்னாளில் நீங்க என்ன செய்தாலும் சிவபெருமானிடம் என்ன கேட்டாலும் அந்த வரம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். இந்த நன்னாளில் காலை மற்றும் மாலை வெளியில் விளக்கேற்றி வழிபடலாம். அதே போல சிவருத்ரம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்த இந்த நாளில் உங்களால முடிந்தா நீங்க விரதம் மேற்கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா விரதத்தை விட தானம் உயர்ந்ததாக சொல்லப்படுது. ஸோ இந்த அற்புதமான நன்னாளில் உங்களால முடிந்த ஒரு நாலு பேருக்கு நீங்க அன்னதானம் செய்யலாம். ஒரு நாலு பேருக்கு நீங்க தயிர் சாதத்தை அன்னதானமாக செய்யறதுனால உங்களுக்கு கோடி புண்ணியம் இதனால சேரலாம். வீட்டில் விளக்கேற்றி குடும்பமாக அமர்ந்து பூஜை செய்யலாம். சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த நெய்வேத்தியத்தை அக்கம் பக்கத்தாருக்கு நீங்க கண்டிப்பா கொடுக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் முழுமையாக தீரப்போகுது. இதுதாங்க இந்த மாத சிவராத்திரி பிரதோஷத்துடைய சிறப்பாக சொல்லப்படுது. இதனுடைய அமைப்பால் ரிஷபராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறமையாக செயல்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்து பாராட்டை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேயர் ரிஷபராசினியர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா முழுமையாக கிடைக்க போகுது. அதே போல நேரத்தின் மதிப்பை வந்து அறிந்தவர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்வது உங்களுக்கு நல்லது. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. அதிக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அனைத்து தடைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அகலக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. ரிஷப ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உண்டாகலாம். பணியாளர்களுடைய செயல்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமாக இருப்பது நல்லது. அதே போல இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில் ரீதியாக லாபங்கள் கிடைக்கலாம். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருப்பது ரிஷபராசினியர்களுக்கு நல்லதுங்க. குடும்பத்தில் மன நிறைவு ஏற்படும் வகையில் எல்லாமே நல்லதாக உங்களுக்கு நடக்கலாம். வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாகும். குழந்தைகளுக்காக பாடுபடக்கூடிய சூழல் ஏற்படும். விருந்தினருடைய வருகை எந்த நேரத்தில் இருக்கலாம். உறவினர் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். நிதானம் கண்டிப்பா ரிஷபராசினியர்களுக்கு அவசியம். குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகள் ஏதாவது எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரலாம். பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது அதீத நன்மையை ஏற்படுத்தும். கடின முயற்சியின் பேரிலே காரியங்கள் வெற்றியாக மாறலாம்.
இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் உங்களை சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். கலைத்துறையில இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள். வருமானம் நன்றாக இருப்பதால் ரசிகர்களுக்காக செலவு செய்வீர்கள். சக கலைஞர்களால் நன்மை உங்களுக்கு ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். ஏதாவது தொலைதூர பயணம் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி பயணங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாத சிவராத்திரி பிரதோஷத்துடைய அமைப்பால் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகலாம். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். பயணம் மூலம் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் சுப காரியங்கள் உங்களுக்கு நடைபெறும். அடுத்ததாக ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிரதோஷம் மாத சிவராத்திரியுடைய அமைப்பால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கண்டிப்பா அதிகரிக்கும். தொலைதூர தகவல் உங்களுக்கு நல்ல தகவலாக வரலாம். எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். உங்களது செயல்களுக்கு பாராட்டு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். மனதில் தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இந்த ராசி நேயர்களுக்கு சொல்லப்படுது. அடுத்ததாக ரிஷப ராசியில மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிரதோஷத்துடைய அமைப்பால் சிவ பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த நேரத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு செல்வ சேர்க்கை கண்டிப்பா அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையும் முழு மன திருப்தியுடன் செய்வீர்கள். உங்களுடைய புத்தி சாரியமும் வாக்கு வன்மையும் கண்டிப்பா அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். பண வரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில கண்டிப்பா இருக்கிறது. ஸோ உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தடங்கள் கஷ்டங்கள் கவலைகள் இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி வரக்கூடிய இந்த மாத சிவராத்திரி பிரதோஷம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நன்னாளில் சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை மனமுருகி வேண்டும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன் கிடைக்கலாம். அதே போல சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தால் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு ரிஷபராசி நேயர்கள் இந்த நன்னாளில் சிவபெருமானை வழிபடுவது தவிர்க்காமல் செய்திடுங்க. சிவபெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த விஷயத்தை நீங்க தவறாமல் செய்வது அவசியம். அதே போல ரிஷபராசி நேயர்கள் இந்த காலகட்டத்துல எந்த தெய்வ வழிபாடை மேற்கொள்ளணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை நினைத்து தீபமேற்றி வணங்கி வருவது ரொம்பவே உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாத சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்துடைய அமைப்பால் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல இதனுடைய சிறப்பு என்னங்கிறதையும் இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.